மீனராசிக்காரங்க தன்னுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால பார்க்குறவங்க எல்லாருமே வந்து மீனராசியாக இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க ஆனால் சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறக்குன்னு நிறைய பேர் தேடி வருவாங்க உங்கள் சொந்தக்காரங்களுக்கு நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா உங்களை தேடி வருவாங்க அவங்க தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க அவங்க மறுபடியும் வந்து உங்ககிட்ட கிட்ட உதவியின்னு இருப்பாங்க அவங்க பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் மீனராசிக்காரங்க வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறினும் அப்படிங்கிறக்காக வந்து அதற்காக கஷ்டப்பட்டு தினம் தினம் உழைக்கக்கூடியவங்க வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது ஏன்னா மீனராசிக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் கும்பத்தில் கும்பத்திலிருந்து மீனராசிக்கு தான் வருகிறார் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜென்மச்சனி நடக்க இருக்குது ஜென்மச்சனி வந்துன்னா ஐயோ அவ்வளோதான் பிஸ்னஸ் லாஸ் ஆயிரும் வாழ்க்கையில் முன்னேற முடியாது பொருளாதாரத்தை நிறைய சிக்கல் அப்படி இப்படி நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க ஆனால் வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் ஜென்மச்சனியால் வந்து ஒரு கோடி மீனராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா அந்த ஒரு கோடி பேரோட மீனராசிக்குமே வந்து ஜென்மச்சனியால் பாதிப்பு வருமானம் வராது அது வந்து குறிப்பிட்ட ஒரு சில சாதகர்களுக்கு மட்டும்தான் அந்த ஜென்மச்சனியோட பாதிப்புங்கிறது இருக்கும் இது வந்து பொது தான் எல்லாருக்குமே வந்து ஜென்மச்சனியால் ஆபத்துங்கிறது வராது வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை நிலையை முழுவதுமாகவே மாறப்போகுது அதாவது சதிர்கிரக யோகம்னு சொல்லக்கூடிய உங்க ராசியான ராசியில தான் சூரிய பகவான் புதன் பகவான் பகவான் சுக்கிர பகவான் சனி பகவான் ஐந்து ஒன்றாக சஞ்சாரம் பண்றாங்க இது வந்து ஜோதிடத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாக பார்க்கப்படுது மீனராசிக்காரங்க சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பயப்படுறது ராகு கேது பயிற்சி நினச்சிதான் சனி பகவான் நல்லது பண்ணுவார் கெட்டது பண்ணுவார் ஆனால் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் ஆனால் ராகு கேது என்ன பண்ணுவார்னு தெரியாது அதை கண்டே குடிக்க முடியாது இவங்க இரண்டு பேருமே சேர்ந்து வரக்கூடிய ஆறு ஏழு மாத காலங்களுக்கு மீனராசியை பொறுத்த வரைக்கும் நல்லது மட்டும்தான் பண்ணுவாங்க மீனராசிக்காரங்க கடந்த ரெண்டு மூணு வருஷமாவே வந்து நிறைய துன்பப்பட்டு கஷ்டப்பட்டு பொருளாதாரத்தில் நிறைய சிக்கல்கள் கடன்பட்டு உடல் சார்ந்த பிரச்சனை நிறையவே சிக்கல்களை அனுபவிச்சுட்டு தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நோக்கி வந்திருக்கிறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலுமே கிட்டத்தட்ட மூணு மாசம் முடிய போகுது இன்னைக்கு இந்த தேதி வரைக்கும் என் வாழ்க்கையில் நல்லதே நடக்கல அப்படின்னா வந்து மீனராசிக்காரங்க நீங்க போய் யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க வரக்கூடிய இருந்து உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது ராசிக்காரங்க தன் வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு கடந்த காலகாலம் நினச்சிருச்சுருப்பீங்க ஆனால் வந்து அந்த டைமில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் உங்களுக்கு தேடி அந்த டைமில் வந்திருக்கும் ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருந்தீங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உன் கோடியே கூட்டிகிட்டு போயிரு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிடுச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே ஏற்பட்டு இருக்கு நீங்க என்ன செயல் செஞ்சாலும் அதை தடுப்பதற்காக வந்து உங்க கூட இருக்கிறீங்க நிறைய பேர் வந்து முயற்சி பண்ணிட்டு தான் இருப்பாங்க நீங்க என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னா தன் வேலை உண்டுல அதில் மட்டும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியதான் மீனராசிக்காரங்க என்னைக்குமே நீங்க மற்றவங்க நம்பி இருக்கவே மாட்டீங்க நம்மளால மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க தான் மீனராசிக்காரங்க கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க மற்ற ராசிக்காரங்கள மாதிரி நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி காட்டுற பழக்கமே வந்து மீனராசிக்காரங்களுக்கு யாருக்குமே கிடையாது மீன ராசிக்காரங்களுக்கு ஒரே ஒரு பிரச்சனை தான் அந்த கடன் பிரச்சனை அந்த பொருளாதாரத்தில் சிக்கல் இதிலிருந்து வெளியே வந்துட்டாங்க அப்படின்னா போதும் அவங்க மற்றவங்க மாதிரி ஈஸியாக வந்து எல்லாரும் மாதிரியே வந்து நார்மல் லைஃப் வாழ ஆரம்பிச்சிருவாங்க இதிலே வந்து ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கலாம் ஒரு கேட்டகிரி பீப்புள் பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸ் பீப்புளாக இருப்பாங்க ஒரு சில கேட்டகரி நல்லா படைத்த நபர்தான் இருப்பாங்க அவங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் ஈஸியாக வந்து தப்பிச்சு வெளியே வந்துடுவாங்க ஆனால் இந்த மிடில் கிளாஸ் பீப்புளால தான் வந்து இந்த மாதிரி பண சிக்கல்கள் நிறைய சிக்கலாக போய் மாட்டி தவிக்கிறீங்க வரக்கூடிய நாட்கள் இருந்து குரு வந்து இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு போய் குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள்லாம் கிடைக்க போகுது அதாவது இப்போ ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கு பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கு கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருப்பீங்க அதை குடும்பத்துக்காக காப்பாற்றணும் அப்படிங்கிற போயிட்டு இருப்பீங்க வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலைங்கிறது ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் ரெண்டு மூணு அட்டெம்ட் போட்டுருப்பீங்க ஆனால் எதுலையுமே வேலை கிடைச்சிருக்காது ரெண்டு மார்க் மூணு மார்க் பத்தாமே போயிட்டு இருக்கும் வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல ஒரு அரசாங்க வேலை நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க போகுது நீங்கள் பேங்கிங் எக்ஸாம் ட்ரை பண்ணாலும் இல்லை வந்து ஐடி ஜாப் பிரைவேட் ஜாப் எங்க நீங்கள் ட்ரை பண்ணாலும் வரக்கூடிய நாட்கள் வேலை விஷயத்தில் வந்து வேலையோட அதிபதி பார்த்தீங்கன்னா குரு குருபகனுடைய குரு பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்கிறது

லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்தும் வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பறவைகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலையும் சரி இல்லற வாழ்க்கையிலையும் சரி நிறைய பிரச்சனைகள் சந்திச்சுட்டு இருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் அந்த பிரச்சனைய தொந்தரவு எதுவுமே இருக்காது நன்றாக வேலை செய்த நபர்கள் நீங்கள் ஒரு கம்பெனியில் கிட்டத்தன அஞ்சாறு வருஷமா வேலை செஞ்சுருப்பீங்க அந்த கம்பெனி உங்களுக்கு சரியான ஒரு மதிப்பு மரியாதை கிடைச்சிருக்காது ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்காது நீங்கள் இரவு பார்க்காம உங்க சொந்த கம்பெனியை நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அப்புறம் வேலை வேலைக்கு வந்தவங்களுக்கு எல்லா சலுகையுமே கிடைச்சிருக்கும் இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு மட்டும் உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது இனி தொழில ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும் உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்தஸ்துல நீங்க எதிர்பார்த்த உயர்வு பதவி பொறுப்பு எல்லாமே தானாக உங்களுக்கு வந்து சேரும் தொழில இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாம தொழில் நீங்க செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாக மாறும் உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமை தொழில் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும் திருமணமாகாத நபர்களுக்கு விரைவில் மீனராசிக்காரர்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது நிச்சயம் ஏற்பட போகுது ஏன்னா கடந்த ரெண்டு மூணு வருடமாகவே பார்த்திங்கன்னா வந்து மீனராசி ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா பெண்கள் சீக்கிரம் திருமணம் அமைஞ்சிருது ஆனால் ஆண்களுக்கு தான் வந்து மீனராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு ரொம்ப சிரமம் பட்டு இருக்காங்க ஏன்னா வயதும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் வந்து காணப்படுறாங்க விரைவில் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல ஒரு வரன் நிச்சயமாக உங்களுக்கு அமையும் வாழ்க்கை துணையை இழந்த மீனராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் பற்றி யோசிப்பீங்க ஆனால் வந்து இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சமூக நம்மளை எந்த மாதிரி பார்க்கும் இல்லை வந்து சொந்தக்காரையும் தப்பாக ஃப்ரெண்ட்ஸ்லாம் பேசிடுவாங்களா இல்லை ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது நினச்சிடுவாங்களா அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வந்து இரண்டாவது திருமணம் பற்றி யோசிக்காமே இருப்பீங்க ஏன்னா வயது இப்போ முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டுலாம் வயது ஆயிருக்கும் இருந்தாலுமே கூட இரண்டாவது திருமணம் இன்னும் எதுக்கு நான் அப்படியே போய்க்கலாம் அப்படிங்கிற நிறைய மைண்ட் செட்டில் இருப்பீங்க ஏன்னா வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருடைய சப்போர்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக துணை அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவை ஒருத்தருடைய நீ வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது மிக மோசமான நாட்களாக கூட இருக்கலாம் கண்டிப்பாக ஒரு சப்போர்ட் அப்படிங்கிறது நிச்சயமாக நம்மளுக்கு தேவை நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை நல்ல ஒரு துணை உங்களுக்கு நிச்சயமாக அமையும் குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிய மீனராசி நேரில் விரைவில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பாக உங்களுக்கு வரக்கூடிய ஆறு ஏழு மாதங்கள்ல உங்களுக்கு நிச்சயம் கைகூடும் கடினமான காரியத்தையும் சுலமாக செஞ்சு முடிப்பீங்க உங்கள் கிட்டே பணம் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக திருப்பி தராமல் இருக்கக்கூடிய உங்கள் நண்பர்கள் சொந்தக்காரங்கள் எல்லாமே உங்கள் பணத்தை திருப்பி தர போகிறாங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து எழுப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது குடும்பத்தில் ரொம்ப நாட்களாக வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது கடந்த மூணு வருஷமாக நீங்கள் நிறைய வீட்டு ஃபங்க்ஷன்லாம் போயிட்டு இருந்திருப்பீங்க அங்கே இருக்கக்கூடியவங்க எல்லாமே உங்கள் வீட்டில் எப்போ ஃபங்க்ஷன் வைக்க போகிறீங்க உங்கள் வீட்டில் எப்போ ஃபங்க்ஷன் வைக்க போகிறீங்கன்னு கேட்டு வந்திருப்பாங்க நீ வரக்கூடிய நாட்களில் உங்கள் வீடுகளில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு வேட்ட ஆரம்பிப்பீங்க கிரக பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே நடக்கப்போகுது சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்க முயற்சி பண்ணுவீங்க அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் மீனராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டி மணங்காக கிடைக்க போகுது சேமிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் உயரப்போகுது இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்துமே முழுவதுமாக முடிய போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆறு காலடி எடுத்து வைக்கும் போது ஒரு பைசா கடன் அனைத்துமே கட்டி முடிச்சுட்டு ஒரு பைசா கடன் இல்லாமல் இருபத்தாறு காலடி எடுத்து வைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பொருளாதார மாற்றம் அப்படிங்கிறது போகுது வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் எல்லாமே உங்களுக்கு விரைவில் மறைய போகுது இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே வந்து அபரிவிதமாக இருக்க போகுது மீனராசிக்காரங்களுடைய நண்பர்களும் சொந்தக்காரங்களையுமே பார்த்தீங்கன்னா உங்க மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி இருக்க போகுது முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கோங்க யாரிடையுமே சொல்லாதீங்க அது என்ன தான் வந்து உறவுக்காரர்களாக இருந்தாலும் சரி பத்து வருஷமாக இருக்கக்கூடிய பழக்க வழக்கமாக இருந்தாலும் சரி யார்டுமே எதையுமே சொல்லாதீங்க அது தொழில் விஷயமாக இருக்கட்டும் இல்லை பணம் சார்ந்ததாக இருக்கட்டும் எதையுமே யார்ட்டுமே சொல்லாதீங்க அது அதுக்கப்புறம் மீனராசிக்காரனால ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை சந்திக்கிறது எல்லா குடும்பத்திலையும் சந்திக்கிறது என்ன அப்படின்னா ஒவ்வொரு ஆங்கிலும் பார்த்தீங்கன்னா தவறான தீய பழக்க வழக்கங்களும் மது பழக்க போய் மாட்டிக்கிறீங்க இதனாலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய சிக்கலையும் சவாலையும் சந்திச்சுட்டு இருக்கீங்க பொருளாதாரத்தில் நிறைய கஷ்டப்படுறாங்க குடும்பத்தில் இந்த இந்த மாதிரி தவறான தீய பழக்கம் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு எத்தனை நல்லது நடந்தாலும் எத்தனை கிரகங்கள் ஒன்று சேர்ந்து வந்தாலும் உங்களை ரொம்பவே வாழ்க்கையை ரொம்ப சிரமத்தை கொண்டு வந்து விட்டுரும் அதனால வந்து நீங்களாக பார்த்து திருந்தினா மட்டும்தான் வாழ்க்கையில் திருந்த முடியும் இந்த மாதிரி தவறான செயல்களில் ஈடுபடாதீங்க நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய பத்தாம் வகுப்பு பதினொன்றாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு நினைச்சு நிறைய மாணவர்கள் பயந்துட்டு இருப்பீங்க நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மதிப்பு உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்காரங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாகவே வந்துட்டு இருக்கு என்ன நோயினே தெரியாது ஹாஸ்பிட்டலில் போனால் ஐயாயிரம் பத்தாயிரம் செலவாயிட்டா இருக்கும் உடம்பு சரியில்லை அப்பா அம்மா கூடம் சரியில்லை பெட்ரோல் உடம்பு சரியில்லை மனைவி உடம்பு சரியில்லை ஏதாவது ஒரு உடம்பு சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக சந்திச்சுட்டு இருக்கீங்க நீ வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சனிப்பயிற்சி மூலமாக உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாகுது ஏன்னா ஒரு ஆறு மாத காலம் சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மீனராசியில் தான் சஞ்சாரம் பண்ணுறாரு உங்களுக்கு நல்ல ஒரு ராஜயோகத்தை கண்டிப்பாக உங்களுக்கு சனி பகவான் பெற்றுத் தருவார் இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாக நீங்கள் தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் பரிகாரம் பார்த்தீங்கன்னா மீனராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுக்கு நீங்கள் நல்லெண்ணெய் தீபம் மேற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா போதும் கண்டிப்பாக வாழ்க்கை வளமாக மாறும்